நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Katharikkai sambar வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பருப்பு பாருங்கள், ஒரு முந்நூறு பருப்புக்கிட்ட எடுத்திருக்கேன். இது தாராளமாக ஒரு ஏழு எட்டு பேர் பத்து பேர் கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியாக செய்யணுன்னா அளவு இதுக்கேற்ற மாதிரி வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா கால் கிலோ கத்திரிக்காய் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. மஞ்சத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கிட்ட ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேன். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனுக்கிட்ட ஒரு ஸ்பூன் சேர்த்தா பெருங்காயத்தூள் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம சாம்பார் வெங்காயம் சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் போல் பூண்டு இதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே வந்து இது கூடயே சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து குக்கரில் வைக்கிறதுனால தனித்தனியாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சும்மா பாத்திரத்தில் வச்சா தனித்தனியாக சேர்க்கணும். தக்காளி ரெண்டு பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். நான் எப்போவுமே சாம்பாருக்கு வந்து புளிக்கரைசல் வந்து ஊற்ற மாட்டேன், அதனால் தக்காளி சேர்த்துருக்கேன். ஐயோ, இங்கே நல்ல மழை. பச்சை மிளகா ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா கிட்ட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் காரம் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஐநூறு தண்ணிக்கிட்ட வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துறாதீங்க, அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். உப்பு வந்து இப்போ போட தேவையில்லை. சாம்பார் பொடி அதெல்லாம் அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் கிட்ட வைங்க. ஏன்னா நம்ம காய் இது எல்லாமே நிறைய சேர்த்துருக்கறனால கொஞ்சம் டைம் எடுக்கும். மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்து எடுத்து எடுத்துக்கோங்க. பெருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு விசில் வந்து வச்சுட்டேன். நல்லா வந்து காற்று வந்து நல்லா போயிடணும். ஏர் நல்லா போனதுக்கப்புறம் மட்டும் வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பருப்பெல்லாம் நல்லா மசிஞ்சு சூப்பராகவே வெந்திருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ வந்து இதை வந்து ஒரு ஓரமாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு வந்து கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் வந்துட்டு ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம சாம்பார் வந்து நிறைய வைக்கிறதுனால ஒரு நாலு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூ அரை ஸ்பூனுக்கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் பொடி இதிலே வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வந்துட்டு சிம்மில் வந்து இருந்தது. இப்போ நல்லா கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் போல் லேசாக மல்லியில் தூவிக்கிறேன். இப்போ இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம்.
அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். கடைசியாக கொஞ்சம் போல் வந்துட்டு மல்லி இலை வந்துட்டு தூவிக்கிறேன்.
அவ்வளோதான். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவை முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.